Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பாதாம் மில்க் பவுடர் வந்து எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பாதாம் மில்க் பவுடர் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து சர்க்கரை, ஏலக்காய் வந்து நாலஞ்சு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேங்க. கால் கப் வந்து மில்க் பவுடர் வந்து வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து பாதாம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து முந்திரி பிஸ்தா வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன பேக்கெட் வந்து ரெண்டு பேக்கெட் வந்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இந்த பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கை அளவுக்கு நல்லா சால்ட் உப்பு வந்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. இந்த உப்பை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சிருக்கிற பாதாம் வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து நல்லா சூப்பராக வந்து வந்துருங்க. நல்லா வந்து வறுபட்டுடும். இப்போ நம்ம அப்படியே வந்து உப்பு எதுவும் சேர்க்காம நம்ம அந்த பாதாம் வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலே வந்து பிளாக்காக இருக்கும். அது வந்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கருப்பாக வந்து தெரியுங்க. அதனால இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம நம்மளோட பாதாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஈக்குவலாக நல்லா நல்லா வறுபட்டு வருங்க. இது கூடவே நம்ம வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் அதோட வந்து பிஸ்தா முந்திரி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம முன்னாடியே வந்து இந்த முந்திரியை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கருகி போன மாதிரி ஆகிடும், கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் பாதாம் வந்து முதல்ல வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஏலக்காய் முந்திரி பிஸ்தாலாம் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், அந்த உப்புலேயே தான் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பாதாம் பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து வெடிச்சு வருது பார்த்தீங்களா. இது நமக்கு கரெக்டான அளவு. ரொம்ப நேரம் வறுத்தீங்க அப்படின்னா கூட அது உள்ளே வந்து நமக்கு கருகி போயிடும், நமக்கே தெரியாது. அதனால நல்லா கவனமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா வெடிச்சு நல்லா பூத்து வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டான அளவு. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாதாம் வந்து நல்லா சூப்பராக வந்து வறுந்துட்டு பார்த்தீங்களா. இது ரொம்ப நேரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுவே வந்து நமக்கு வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ரொம்ப நேரமாக வறுக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஜல்லியில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த உப்பை வந்து நம்ம கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. இப்போ இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளோட இந்த பாதாம் வந்து வறுத்து சூப்பராக எடுத்துடலாங்க. இதை வந்து அப்படியே பாலில் கூட போட்டு அப்படியே குடிக்கலாம். நம்ம அதை வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிச்சு கொதிக்க வச்சு நம்ம மில்க் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இப்போது ஒரு மிக்சிங் பவுல் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நான் ஒரு கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப்பு கூட சர்க்கரை எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே நம்ம வந்து கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து அஞ்சாறு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னும் அதிகம் கூட சேர்த்துக்கிட்டால் நல்லாவே வாசனையாக இருக்கும். இதோட நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த சர்க்கரையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள்.
நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக நல்லா எந்த அளவுக்கு வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்துட்டு இது கூட நம்ம வந்து சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பாதாம் முந்திரி பிஸ்தா இதோடு சேர்த்துட்டு நாம் வந்து ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. கரெக்டாக நல்லா ஒரு மீடியமான ஒரு பக்குவத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா சூடு ஆறிட்டு இப்போ வந்து நம்ம இதை போட்டு நல்லா நல்லா கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அந்த பாலில் போட்டு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாயில் வந்து கடிப்படணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாதாமையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம நல்லா கெட்டிய பாலை நல்லா கொதிக்க வச்சு அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே கூட நம்ம குடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம பாலெல்லாம் கொதிக்க வச்சு இதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கூட போட்டு சாப்பிட்லாம். இது கூடவே நான் வந்து கால் கப்பு வந்து பால் பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கேன், மில்க் பவுடரு. இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கூட நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கால் கப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பல்ஸ் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப நேரம் ஓட ஓட விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து செட் ஆயிரும். அதனால் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே மிஸ் ஆயிடுங்க. இப்போ அகலமான ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பாதாம் வந்து நம்ம வந்து இதோட கொட்டிடலாங்க. இப்போ கொட்டிட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு நல்லா வந்து சூப்பராக நமக்கு பாதாம் பால் வந்து சூப்பராக வந்து பாதாம் மில்க் பவுடர் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான பொருள் தான் சேர்த்துருக்கேன். வெயில் டைமில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பால் வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு செ நம்ம செஞ்சு அப்படி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சூப்பராக குடிப்பாங்கங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம வந்து வெயில் டைமில் வந்து குடித்தோம் அப்படின்னா நல்லாவே கூலிங்காக இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. இப்போ அந்த பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு, பாதாம் மில்க் பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி ஜாராக இருந்தால் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம பால் வந்து காய்ச்சி நம்ம அப்படியே வந்து போட்டு குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக இன்றைக்கி வீட்டிலேயே வந்து சுலபமாக நம்ம இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக வந்து இன்றைக்கி பாதாம் மில்க் பவுடர் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வந்து கடைகளில் வந்து வாங்கிட்டு வந்தாது குழந்தைங்களுக்கு செஞ்சு இந்த சம்மரில் வந்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா பாலை கொதிக்க வச்சு கெட்டியாக எடுத்து நம்ம ஆற வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தோம் அப்படின்னாலும் நம்ம கடைகளில் கிடைக்கிற அந்த பாதாம் மில்க் ப மில்க் மாதிரியே இருக்குங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு பார்த்துட்டு இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நாட்டு சர்க்கரையை வந்து யூஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது, மெல்ட் ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சர்க்கரையில் வந்து இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையை கூட நம்ம பால் குடிக்கும் போது மிக்ஸ் பண்ணி கூட குடிச்சிக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நாட்டு சர்க்கரையில் வந்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போது நம்ம அடுத்து வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போது நம்ம பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இந்த கிளாஸில் வந்து நான் ஒன்றேகால் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ போட்டுக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். நான் வந்து ஒன்றேகால் வந்து டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்ல பாலை வந்து கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கிற பாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சூட்டோட நம்ம வந்து இந்த கிளாஸில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் திரும்ப ஒரு கிளாஸில் எடுத்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மில்க் பவுடர்லாம் வந்து சேர்த்துருக்கோம்ல, அது நல்லா வந்து கரைஞ்சி இன்னும் நல்லா திக்காக பால் வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லா சூடாக அடித்து எடுத்துக்கோங்க. அந்த சூட்லேயே நம்ம அடித்து எடுத்தால் தான் நமக்கு அந்த மில்க் பவுடர் வந்து நல்லா கரைஞ்சி வருங்க. நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். நல்லா குடிக்கும் போதே அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மில்க் பவுடர்லாம் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியான பொருள் தான் இதில் ஃபுல்லாகவே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து மதிய டைமில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சூப்பராகவே இருக்கும். இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜரில் கூட வச்சு குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிற அந்த பாதாம் மில்க் பால் மாதிரியே அப்படியே அதே சுவையில் அதே டேஸ்ட்டில் வந்து கிடைக்குங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த டைமில் வந்து நாட்டு சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சுகரும் சேர்க்கல, நாட்டு சர்க்கரையும் சேர்க்கல. நான் அப்படியே தான் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது இனிப்புனா அதே மாதிரி எடுத்துக்கிட்டுங்க. உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியான மில்க் பவுடர் வந்து ரெடி ஆயிருச்சு. பாதாம் மில்க் பவுடர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.